என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த விஞ்ஞானத்தின் வளர்ச்சி நம்மை எங்கு கொண்டு சென்று கொண்டு இருக்கிறது என்பதை நான் நிறைய கவிதைகளில் சுட்டி காட்டியிருக்கிறேன். அந்த வகையில் இந்த நவீனத்தின் பொருட்டு நாம் நிறைய நல்ல பண்புகளை இழந்துவிட்டோம் என்றுதான் சொல்லியாக வேண்டும். அதை வலியுறுத்தி தான் இக்கவிதையில் சொல்லியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு சூழ்ச்சிகளையே மனங்களில் விதைக்கிறது. தலைப்பு சூழ்ச்சிகளையே மனங்களில் விதைக்கிறது. சூழ்ச்சிகளை எது விதைக்கிறது என்பதை இந்த கவிதையின் முடிவில் புரிந்து கொள்க. பண்பின் வழிகாட்டுதல் என்பது அது பெற்றோரிடமிருந்து தொடங்க வேண்டியது. குழந்தைகளுக்கு பண்பின் வழிகாட்டுதல் என்பது அது பெற்றோரிடம் இருந்து தொடங்க வேண்டியது. இது படிப்படியாய் ஆசிரியரிடம் இருந்து பள்ளியில் மலரக்கூடியது. இது படிப்படியாய் ஆசிரியரிடம் இருந்து பள்ளியில் மலரக்கூடியது. நீதி சொல்லும் புலமை கதைகள் எங்கே? அறநெறி கதைகளின் போதனைகள் எங்கே? நான் விஞ்ஞானத்திடமும் சரி நவீனத்திடமும் சரி இந்த கேள்வியை வைக்கிறேன். நீதி சொல்லும் புலமை கதைகள் எங்கே? அறநெறி கவிதைகளின் போதனைகள் எங்கே? இவைகளை விஞ்ஞானம் நவீனம் தின்றுவிட்டதா அல்லது கொன்றே விட்டதா? இவைகளை விஞ்ஞானம் நவீனம் நண்பு பண்பு அடக்கம் ஒடுக்கம் உயர்வு ஒழுக்கம் இவைகளை விஞ்ஞானம் நவீனம் தின்றுவிட்டதா அல்லது கொன்றே விட்டதா? நெறியோடு பயணித்த மனித மனம் காம வெறியோடு பயணிக்கிறதே இன்றைய தினம். நெறியோடு பயணித்த மனித மனம் காம வெறியோடு பயணிக்கிறதே இன்றைய தினம். இதற்கு பெயரா முன்னேற்றம்? இல்லை, இதற்கு பெயர் தடுமாற்றம். இதற்கு பெயரா முன்னேற்றம்? இல்லை, இதற்கு பெயர் தடுமாற்றம்.
விஞ்ஞானம் நவீனம் எனச் சொல்லி பண்புகளை எறிந்து விட்டோம் கிள்ளி. விஞ்ஞானம் நவீனம் எனச் சொல்லி நமது அன்பு பண்புகளை எறிந்து விட்டோம் கிள்ளி. விஞ்ஞானம் என்பது விஷமத்தின் பள்ளி. இது விஷமங்களையே கொடுக்கிறது சொல்லி. விஞ்ஞானம் என்பது விஷமத்தின் பள்ளி. இது விஷமத்தனங்களையே கொடுக்கிறது சொல்லி. இதற்கு மயங்கிவிட்டது மனங்கள். இதனால் சுருங்கிவிட்டது மனித குணங்கள். இதற்கு விஞ்ஞானத்தின் நவீனத்தின் வருகையால் மயங்கிவிட்டது மனங்கள். இதனால் சுருங்கிவிட்டது மனிதனின் குணங்கள். விஞ்ஞானம் சுய சிந்தனைகளை அளிக்கிறது. இது சூழ்ச்சிகளையே மனங்களில் விதைக்கிறது. விஞ்ஞானம் என்பது சுய சிந்தனைகளை எளிதாய் அளிக்கிறது. இது சூழ்ச்சிகளையே மனங்களில் விதைக்கிறது. இந்த சூழ்ச்சிக்கு ஆட்படாமல் விழித்தெழ இளைய தலைமுறையில் முயற்சிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இக்கவிதையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.